எடுங்க சாமி.
வணக்கம். இன்றைய தினம் மே மாதம் 20ஆம் தேதி 2024, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் யூனியனுக்கு உட்பட்ட 10 கிராமம் அன்றைக்கி வருதுன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி 7 கிராம பஞ்சாயத்து தான் வந்திருக்கு. நம்ம பஞ்சாயத்து தலைவரும் அந்த யூனியனுடைய சேர்மன் ஐயா, யூனியன் ஓவர்சீஸ் ஐயாவும் வந்திருக்காங்க. ஐயா, என்னென்ன கிராமம்லாம் கொடுத்துருக்கேன்?
இன்றைக்கி வந்து ராஜா புதுக்குடி, வடக்கு இலந்தகுளம், திருமங்கலக்குறிச்சி, ஐயனார் ஊத்து, வெள்ளாளங்குட்டை, உசிலங்குளம், சன்னதி புதுக்குடி, 7 பஞ்சாயத்து. ஒரு பஞ்சாயத்துக்கு 100, ஒரு சில பஞ்சாயத்தில் 200 எடுத்துக்கோம். கணக்கு பண்ணி மொத்தம் இன்றைக்கி 1000 மரக்கன்றுகள் மொத்தம்.
சரியா.
நம்ம 1000 மரக்கன்றுகள் இன்றைக்கி எடுத்து கொண்டு போயிருக்கோம். எங்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் மொத்தம் 2 லட்சம் மரக்கன்று வளர்த்துருக்கோம். இந்த மரத்தையும் சேர்த்து இதில் ஒரு 1000 மரம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சின்ன மரம் இல்லாமல் 6 அடி உயரத்தில் பெரிய மரமாக கிடைச்சோன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரியா, எளிதில் காப்பாற்றிடலாம்.
ஆமாம், நான் இதை நல்ல முறையில் காப்பாற்றி வளர்த்துடலாம்.
சரியா. இதுக்கு முன்னே ஒரு பஞ்சாயத்தில் மரக்கிளையை வெட்டி வளர்த்துருக்கேன்னு சொன்னீங்களே, எந்த பஞ்சாயத்து?
அது கே சுப்பிரமணியம் அப்புறம் பஞ்சாயத்தில் வந்து வச்சு மரங்கன்று வச்சு வச்சு காமிச்சிருக்காங்க. அதை எடுத்து வச்சுருக்காங்க, வளர்த்துக்கிட்டு.
ரொம்ப நன்றியா.
ஹலோ,
கயத்தார் ஊராட்சி ஒன்றியம் சன்னதிபுதுக்குடி ஊராட்சி சார்பாக இங்கே கன்று எடுக்க வந்திருக்கோம். எங்கள் ஊர் பஞ்சாயத்தில் ஒரு 200 கன்று இன்றைக்கி எடுத்திருக்கோம்.
ஆ சொல்லு கணேஷ்.
இன்னும் மேற்கொண்டு மரக்கன்று வச்சு வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
இது பின்னாடி வரும் தலைமுறைக்காகவும் இந்த தலைமுறைக்காகவும் உருவாக்குறோம். இவன் மரத்துக்குள் மரச்சத்தார், திருநெல்வேலி ராஜவல்லிபுரம்.